வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறப்போகிறதா? எக்ஸிட் போல்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஒரு புறம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வேற இன்று நடைபெற இருந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை அப்படின்றது இன்னொரு விஷயமாக பார்க்கப்பட்டாலும் கூட, நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் யார் அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவலை வேண்டாம், எப்படியாக இருந்தாலும் சரி நாங்களே வந்து வெற்றியை வந்து பெறுவோம் அப்படின்ற மாதிரி மாறி மாறி விஷயங்கள் அப்படின்றது சொன்னாலும் கூட நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிரதமராக எடப்பாடி பழனிசாமி வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்டமாக வந்து பிரதமர் பதவியை அலங்கரிக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டார் என்றால் நிச்சயமாக பெரும் மாற்றத்தை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் தீர்மானிக்க போறாரு. எங்க எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமாக வரப்போகிறது, யாருக்கு பாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது அப்படின்றத எல்லாமே அழகாக வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லி கொண்டு இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக அடுத்த பிரதமராக எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அரசியலை வந்து பார்த்திங்கன்னா அது ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றதையே இங்கே நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அடுத்த பிரதமராக உண்மையிலே யார் யாரெல்லாம் மாறுவார்கள், மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத காலமே நிச்சயமாக தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியையே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழி நடத்த தெரியல, ஊர்லேயே உலக்கையா இதில்.